கேள்வி கேட்குறதே உங்களுக்கு ஒரு அச்சுமே தெரியாது அப்படிதான் பேச நாங்கள் அன்பான மரியாதையான சந்திப்பு அவ்வளோதான் அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளவு தம்பிப்படுத்தி ஒன்று நீ சிந்திக்கிறீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க சார் அப்போ தஞ்சாவூர்ல இந்த டீச்சர் படுகொலை அதுக்குலாம் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெட்டியவர் மட்டும் குற்றவாளியா சுத்தி ஆஸ்தனாய வேறு நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தா கூட அவர் ஓடி இப்போ கல் தெரிஞ்சா கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திடுவார் அப்போ எதுவுமே செய்யாம வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படிதான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கப்படுது அந்த மாதிரி இருக்குது சமூகம் இப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள்லாம் நீங்கள் சோதிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்துருக்காங்க இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரல போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா அப்போ இந்த மாதிரி சமூகமே குற்ற சமூகமா மாறிக்கொண்டிருக்குங்கிறத பார்த்து நம்ம பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாம இருந்தா அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க அப்படிதான் பாக்கு நேற்று மட்டும் எத்தனை அங்க ஆசிரியரை கூட பண்றாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்னு என்னது யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஆனாலும் ஒரு முறை சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சட்டம் ஒழுங்கு எப்படின்னு ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுகளை எடுத்துக்காட்டு நான் ஏன் சந்திச்சேன் எத்தனை நேரம் எவ்வளவு நேரம் சந்திச்சாலும் நீங்க போட்டீங்க

அதானியோட கூட்டு வச்சிருக்க இவங்களுக்கு ஒரு அனுப்புனா நல்லா இருக்கும் இவங்க தானே பேசுறாங்க இவங்க எந்த அதானி எதிர்கட்சியா இருக்கும் போது அதானிய அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு அவரோட சேர்ந்து எத்தனை இப்ப இந்த சூரிய ஒளிகள் மின் பொங்க அமைக்கிறதெல்லாம் அவரு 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 இதுல இவங்க ரெண்டு பேரும் தான் பண்றாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா எப்படிப்பட்ட ஆட்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆண்டுல மட்டும் இந்த நியாய கடை ரேஷன் கடைல அரிசி மட்டும் தொலா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சொல்லு மூட்டையை ஏத்தி இறங்க சிந்திருக்குற ஓராண்டு சிந்தனை தான் எடுத்து விட்டு இல்லாது ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு செயல்படுதுன்னு பாருங்க உண்மையிலே சிந்திச்சா மனச்சான்று இருக்கிற யாராவதுல என்ன சொல்லுங்க சாக்கு அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையா இருக்கு இல்ல ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி ஓட்டையா இருக்கு அள்ளி வித்து தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரை கொண்டு போய் விக்கிறீங்க இங்கே இருந்துட்டு போயிரண்டிதானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதான் நீங்க குறை சொன்னாங்க சரி அதான் நீ தமிழ்நாட்டுக்கு எல்லாம் உங்களெல்லாம் கேக்குறேன் சந்திச்சாருன்னு சொல்லு இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு யார சந்திச்சாரு ஏன் நீங்க எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை யார சந்திச்சாரு என்ன பேசுனாங்க எதுவுமே இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காரு

ஒவ்வொரு நிகழ்ச்சியிலே அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறீங்களா நீங்க சங்கியா இல்ல ஜீந்தியா அதுக்கு பேர்ல இதெல்லாம் இருக்கு ஏதோ கேள்வி அதெல்லாம் ஏங்க ஒரு கேள்வியை எடுத்து மாட்டாங்க வடகிழக்கு நல்ல குரலும் குரலும் பயிர் வந்து விவசாயம் வந்து நெல் விதைப்பு பணியில ஜீவன் சம்பான் சொல்லிட்டு ஒரு நெல் ரகம் நம்ம பாரம்பரிய நெல் ரகம் தான் அதனுடைய நெல் வந்து முளைப்புத்தன்மை இல்லை ஆனா மாநிலத்துல நம்ம தோட்டக்கலை வேளாண்மை துறை சார் தான் விவசாயிகளுக்கு விநியோகம் முளைப்பு தன்மை இல்ல விவசாயிக்கு போயிட்டு அதை முறையிடுறாங்க நாங்க இனிமேட்டு அதை கவர்மெண்ட்டு போயிட்டு திரும்ப சொல்றேன் அதனால விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு தான் அந்த நாட்டுல நாள் பண்ணாம அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு மண் அல்ல முடியல மழை பெஞ்சு வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதுல என்ன பாதிப்பு இருக்கு எங்களுக்கு விவசாயிகளுக்கு நான் என்ன போராடுறேன் பேசுறேன் பேசிட்டு இருக்கிறேன் அதுல அக்கறை கொண்டவர்கள் வேளாண் குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் வச்சிருக்கீங்களா சண்டை மான் சண்டை நிறுவனத்துக்கிட்ட வித்துட்டீங்க இப்போ போயிட்டு இவன்ட் விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ள விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அன்னை முளைக்கிற திறனில் முளைக்கலைன்னா நான் என்ன முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை இருக்கேன் எங்க ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமிச்சு வச்சுருக்கிறாரு அதை பெருக்கித்தாரே நீ நல்லபடியாக விதைச்சி விதை வை இப்போ என்னட்டென்னு நான் கையெட்டின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்கிற நிலைமைக்கேன்னு யாக்கு அவரம் பேசு உங்கள் கடித்து போட்டியால் உங்கள் தலைமையில் வேறு யாராவது கட்சிகள் உங்கள் தலைமையில் வந்து எங்கள் தலைவன் பிரபாகர்னு சொல்லுவோம் பக்கத்துல யாராவது உட்காந்துருப்பாங்களான்னு பாருங்க சரியா எங்கள் தலைவர் பிரபாகர்னு சொன்னது போலன்னு சொல்லுவோம் உட்காந்துருப்பாங்களான்னு பாரு சரி இது வந்து அதே தான் அனுப்பி வைக்கிறோம் நாங்க தான் எல்லாரையும் மரியாதையா போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு ஏகங்கள்ல போய் சேர்ந்து எங்களுக்காக உழவு பாக்குறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய ஸ்னீக்கர்ஸ் எல்லா அனுப்பி வைக்கிறோம் சரி